முக்கியமான ஒரு விஷயம், சந்தோஷமான ஒரு விஷயம். விளையாட்டுங்கிறது கண்டிப்பாக தேவை நம்ம எல்லாருக்கும். இந்த ஐடியா கொடுத்த ஆள் யாரோ அவருக்கு பாராட்டு. உண்மையிலே நானும் கிரிக்கெட் பிளேயர் தான். ஸ்கூல் ஜோனுக்கெல்லாம் ஆடி இருக்கேன். Fast bowler. Ramakrishna school, T Nagar school, Anjugam school எல்லாத்தோட நான் வந்து கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் தான் படித்தேன் 11th. அந்த ஸ்கூலோட கேப்டன் நான் தான். அந்த கிரிக்கெட் யூனிட்டே நான் தான் ஆரம்பிச்சு வச்சேன். அதில் போகும்போதெல்லாம் பாஸ் பவுலர் இருந்தால் ஃபஸ்ட்டு போலிங் நான் வந்து தான் இருக்கும். எங்கள் பிடி மாஸ்டர் சொல்லுவார், அவன் ரொம்ப நேரம் டேய் உண்மைடா, நான் ரொம்ப நேரம் ஒருத்தன் ஆடினான்னா பிடி மாஸ்டர் கத்துவார், அல்ல மண்டே ஓடியில ஆனால் ரொம்ப நேரம் ஆட விட்ற அப்படின்னு அவர். அது மாதிரி அதனால் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இந்த கை கொஞ்சம் அடிபட்டது. அதுக்கப்புறம் தான் நான் ஆடுறதெல்லாம் விட்டேன். உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. இவங்க ஆடுறதெல்லாம் நான் ஆடுற மாதிரி தான் இருக்குது. அன்றைக்கி பாலா கூப்பிட்டு இருந்தார், ஆனால் நான் அந்த இதில் வந்து கலந்துக்கினேன்னாரு, என்னால் வர முடியாமல் போச்சு. அதனால தான் இங்கே வந்து ஃபுல்லாக சந்தோஷமா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்று கலந்து கொண்ட ரன்னிங் வின்னிங் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மாலை வணக்கம். இந்த விழாவிற்கு வந்ததுக்கு முதல்ல எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எப்படின்னா இந்த மேட்ச் வந்து ரொம்ப ஜாலியாக நடந்தது. என்னன்னா டெய்லியும் பிரசாத் லேப்ல press meet, audio lunch, press மீட்டுன்னு பார்த்துட்டு இருந்த நம்ம மக்களை வந்து கிரவுண்டில் ஒரு நாள் ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ண வச்ச பாலா, மோகன் டீமுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் ரொம்ப சூப்பராக விளாண்டாங்க. எல்லாருமே நல்லா விளாண்டாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. இது வந்து மீண்டும் தொடர்ந்து இந்த மாதிரி நிறையா போட்டிகளை வந்து நடத்தணும், நடத்துவோம், நாங்களும் நடத்த போகிறோம். தொடர்ந்து நடக்கணும். டீமுக்கு ரொம்ப நன்றி, கமிட்டிக்கு ரொம்ப நன்றி. கௌரவ தலைவர் இருக்காரு, பழனிவேல் சார் இருக்காங்க, ரியாஸ் சார் இருக்காங்க. அவர் நிறைய மேட்ச் எங்களை கூட்டு போயிருக்காரு பாபு சார் டோர்னமெண்ட்டுக்கெல்லாம். ஆனால் நாங்கள் இது வரைக்கும் ஜெயிக்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த கப்பை வந்து எங்களோட பிஆர் யூனியனுக்கு நாங்கள் சமர்ப்பணம் பண்றோம். அது பாபு சார் கையால இங்கே நாங்கள் கொடுக்குறோம். பாபு சார் மேல வாங்க சார், ரியாஸ் சார் மேல வாங்க சார், பழனிவேல் சார், எங்க கேப்டன் சுரேஷ் வந்து இந்த கப்பை வந்து எங்க யூனியனுக்கு கொடுத்துருவாரு. அனைவருக்கும் நன்றி.
சின்ன வயசுல டைமண்ட் பாபு சார் கூட கிரிக்கெட் பிளேயர் தான் நினைக்கிறேன். ஏன்னா கப்பை பிடிக்கிற ஸ்டைலே தெரியுது. ரியா சார் அண்ணா, சுரேஷ் சார் நீங்க கிளாமர் சத்யா பையன். அண்ணா சவுந்தர் அண்ணா கொஞ்சம் மேடைக்கு வருவோம். கூல் சுரேஷ் அண்ணா கொஞ்சம் மேடைக்கு.
சும்மா ஒரு கெஸ்ட்டை வந்து தலை காட்டிட்டு நான் எஸ்கேப் ஆகலாம் தான் பார்த்தேன். ஆனால் உங்களுடைய உற்சாகம்லாம் பார்க்கும்போது முழுசாக உட்காந்து அட்லீஸ்ட் ஓப்பனிங் அன்னைக்கு நான் வர முடியல. அட்லீஸ்ட் இந்த நிகழ்ச்சியில நம்ம முழுமையாக வந்து நம்மளுடைய சப்போர்ட்டுக்கு கொடுக்கலான்னு ஆசைப்பட்டு தான் உட்காந்துருந்தேன். இவங்களோட ஆட்டத்தை விட இன்னைக்கு இவங்க காட்டின இந்த உற்சாகம்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு 40 இயர்ஸ் பேக் அகைன் போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா இப்போ சமீப காலமாக பார்க்கும்போது பெரும்பாலும் அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ்ன்றது சுத்தமாக எல்லாமே போயிடுச்சு. அது குறிப்பாக நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோனும் கையும் தான் நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ சாப்பாடு தட்டை விட ஃபோனில் கையில் வச்சு அலைஞ்சிட்டு இருக்கிறது அந்த டென்ஷன், அதுக்கு உண்டான ஃபீட்பேக்கு ரிவர்ட் பண்ணுறது தான் நமக்கு வாழ்க்கையாகவே போயிட்டுருக்கு. இதை தாண்டி இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ்ன்றது உண்மையிலே நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இந்த காலகட்டங்களே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இதை தொடரணும். இது தொடர்றது மட்டும் இல்லை, இன்னும் பல மேட்சுகள் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்து சிறப்பாக இது ஒரு பெரிய அங்கீகாரம் பெறணும். இது தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். யாருடைய தாட்ஸ் இருந்தாலும் சரி, ஒரு நல்ல அட்டெம்ப்ட் இது. இது பெரிய லெவல்ல கொண்டு போங்க. எங்களோட சப்போர்ட் நிச்சயமா உங்களுக்கு எப்பவுமே உண்டு. மென்மேலும் தொடர்ந்து வெற்றி பெறணும். எங்களுடைய அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள்.
நானும் ஒரு பிஆர்ஓ. ஆனால் ரியாஸ் சார்லாம் பார்க்குறப்போ இங்கே ரஜினி சார், விஜய் சார், தனுஷ் இவங்கெல்லாம் வந்து டைமண்ட் பாபு சார் வந்து கிரிக்கெட்டில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. அதுமாதிரி பெருதுளி சார்னு சொன்னாங்க. இங்கே எல்லாருக்குமே எனக்கு இப்போ 50 வயசு. நானும் இந்த மேட்ச்சில் கலந்துக்கிட்டா அதுக்கு பாலாவும் மோகனும் மெயின் காரணம். எங்கள் டீம் கேப்டன் லகான் சூப்பர் 11 அணியோட கேப்டன் மனோ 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 வந்து உண்மையாக நாங்கெல்லாம் சோமசுந்தரம் கிரவுண்டில் ஒரு 7-8 நாள் ப்ராக்டிஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் போனோம். அப்பயும் என்ன விளையாட வேணான்ட்டாப்ல மனோ. அடுத்த மேட்ச்ல விளையாட விடுங்க மனோ. உண்மையாகவே உடம்புக்கு நல்லா எனர்ஜியா இருந்தது. வாக்கிங்கை விட இதை விட எல்லாருமே கலந்துங்க. நம்ம ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடுச்சு.
இல்ல, இப்ப 50 வருஷம் சொன்னீங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
மனோண்ணா, அவர் எத்தனை மணிக்கு வந்து கேட்டார் மேட்சுக்கு?
அதான் இப்போதான் 50 வயசு தலைவா, உங்களோடய என்ன ஈக்குவல் ஆக்குறீங்க.
ஒருவர் பாலா, இன்னொருவர் மோகன் என்று அந்த இருவரையும் இந்த மேடையில இப்போ உங்க எல்லார் முன்னிலையும் அவங்களை கௌரவிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரே நாளில்.
அண்ணா தளபதி, தமிழக வெற்றி கழக தலைவர், அவர் சார்பாகவும் உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவர் உங்கள் நமக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மண்ணு மக்களுக்கும் அவர் வந்து உழைக்க ரெடியா இருக்காரு. நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை ஓட்டு போடுறது மட்டும்தான் விஜய் அண்ணனுக்காக. கப்பு முக்கியம். Thank you, thank you. அதனால நன்றி, நன்றி.
வேற ஏதாவது நான் இது ஏதோ நினைச்சேன், யாரும் மறந்துட்டேன்னா சாரி.
என்னைய பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
Ranji Siva very nice friend, அவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர், அவரை பத்தி சொல்லணும். ராஜேஷ் சுவாமிநாதன் அண்ட் கூல் சுரேஷை பத்தி சொல்லாம போக முடியாது. ஒவ்வொரு டைம் நினைப்பேன், அவர் வந்து ஒரு விஷயம் பேசினா மினிமம் 10,000 பேர் கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவரை வச்சு நிறைய பேர் விளம்பரம் பிசினஸ் அடைகிறாங்க. இருந்தாலும் அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏன் கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கும். அப்ப யோசிப்பேன். அமீர் அண்ணன் வந்து என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னாரு, என்கிட்ட பர்சனலா சொன்னாரு, டேய் நீ என்னடா ஒரு நடிகை வந்து ஜெயிச்சுட்டு வந்து பொது வாழ்க்கைக்கு வருவான் இல்ல அரசியலுக்கு வருவான், நீ இன்னும் ஜெயிக்கவே இல்லை, எதுவுமே பண்ணல, இப்பயே நீ இந்த போராட்டங்கள் நாங்களாம் ஒன்னா பண்ணோம், ஜல்லிக்கட்டு, காவேரி பிரச்சனை, ஸ்டெர்லைட்டுக்கெல்லாம் நாங்கள் ஒன்னா ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது அவர் சொன்ன எனக்கு அட்வைஸ் சொன்னாரு. ஆனா நான் கேட்கல, அண்ணா இல்லைண்ணே நான் 7 வயசுல இருந்து ப்ரொடெஸ்ட்ல இருக்கேன், எனக்கு அது பிடிக்கும்ண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சினிமா வாழ்க்கையில வாய்ப்பு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம் தான் பிரதர், வேற வழி இல்லை. ஆனா நமக்கான இடம் கண்டிப்பா நமக்காக உண்டு. நமக்கான இடத்தை நாம தான் எடுத்துக்கணும், நமக்கான இடத்தை நாம தான் கெடுத்துக்கணுன்றதை நான் உணர்றேன். அது நீங்க உங்களுக்கு கன்வே பண்றேன். ஆனா உங்களுக்கான ஒரு இடம் இருக்கு, கடவுள் புண்ணியத்துல கண்டிப்பா நீங்க
இதுக்கு யாருமே கை தட்டல பாத்தீங்களா?
இல்ல வரும் வரும், அது கண்டிப்பா வரும். அது நம்ம கையில இல்ல. அது வரையும் நம்ம கன்சிஸ்டன்டா உழைச்சிக்கிட்டே இருக்கணும், நம்பிக்கையா உழைப்போம். நானும் அந்த நம்பிக்கையோட தான் உழைச்சிட்டு இருக்கேன். அதனால கண்டிப்பா ஜெயிப்பீங்க நண்பா. நீங்க பணத்துல ஜெயிக்கல, நிறைய பேர் குணத்துல ஜெயிச்சிட்டீங்க. நன்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
பல்லாரி இல்லைங்க, இவரு தண்ணி மேட்ச் ஆடும்போது வெயில்ல எல்லாருக்கும் பிளாஸ்டிக்ல தண்ணி ஒருத்தர் ஒருத்தர போட்டுருங்க இருக்குண்ணே. இல்ல 3 பேரும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஒருத்தர் தண்ணி எடுத்துட்டு வந்து போட்டாரு அவ்வளவு வெயிலையும். ஒருத்தர் அம்பேர் பாலா.